Nilgiri மாவட்டம் உதகை நகராட்சி அலுவலகத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை பாரத இயக்கம் 2024 திட்டத்தின் கீழ் மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமை உதகை நகர்மன்ற உறுப்பினர் வாணீஸ்வரி, நகர்மன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் மற்றும் மருத்துவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து நகராட்சியில் பணிபுரியும் நிரந்தர தூய்மை பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள், தனியார் நிறுவனத்தின் தூய்மை பணியாளர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு கண், எலும்பு மற்றும் இதயம் தொடர்பான பரிசோதனைகள் நடைபெற்றன. மேலும் தூய்மை பணியாளர்களை சார்ந்த அவர்களின் குடும்பத்திற்கும் பரிசோதனைகள் செய்யப்பட்டது. இதன் மூலம் சிகிச்சை பெறக்கூடிய தூய்மை பணியாளர்கள் உதகை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பயனடையும் வகையில் இம்முகாமினை தூய்மை பணியாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது.
எப்படி மருத்துவ சேவை இல்லை என்றால் உயிரே போய்விடும் என்ற ஒரு நிலை உள்ளதோ, அதே போல நகரை தூய்மையாக வைக்க முடியவில்லை என்றால் சர்வசாதாரணமாக நோய் எல்லாத்தையும் அண்டிரும், எல்லாரும் மருத்துவரை பார்க்க போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஒரு அற்புதமான அர்ப்பணிப்பு பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வணக்கத்தினை தெரிவித்து இந்த நல்ல நோக்கம் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். தொடர்ந்து
அந்த அளவுக்கு ஜாஸ்தியெல்லாம் ஒன்றும் இல்லை.
எல்லாருமே.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.